வருமானம் உயராத பொழுது வரி மட்டும் உயருவது என்பது எந்த சூழலிலையும் மக்களுடைய வாழ்வு வாழ்நிலையை உயர்த்தவே உயர்த்தாது. இந்த வேலையை தானே செஞ்சாங்க. ஆகவே அப்போதும் இப்போதும் மார்க்சிஸ்ட் கட்சி தான் எதிர்த்துட்டு இருக்கு. மாமன்ற தலைவர் அன்பகம் திருப்பதி அவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சிகள் மீது இவர்கள் எதுவுமே கேட்கல. பிரச்சனை என்ன?
உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் குறிப்பாக மாநகராட்சிகளில் சொத்து வரி உயர்வு என்பது பெருமளவுக்கு உயர்த்தி கொண்டிருக்கக்கூடிய நிலை இப்போது வந்திருக்கிறது. எல்லா மாநகராட்சிகளிலையும் தீர்மானங்கள் நிறைவேற்றி ஆண்டுக்கு ஆறு சதமான உயர்வு என்பதை இப்போது அமுலாக்கி வருகிறார்கள். இது இப்போதல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே இருந்து அவர்கள் துவங்கினார்கள். திருப்பூரில் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் ஒன்று நாலு இருபத்தி ரெண்டிலே இருந்து இந்த சொத்து வரி அமுலாக்கம் என்பது கொண்டு வருவது என்று அவர்கள் தீர்மானத்தை நிறைவேற்றினார். இந்த பிரச்சனை திருப்பூர் மட்டுமல்ல, தமிழகம் பூராவும் எல்லா மாநகராட்சிகளிலேயும் இருக்கு. ஆகவே அனைத்து மாநகராட்சிகளிலேயும் எடுத்த இந்த நடவடிக்கைகளுக்கு எதிராக மார்க்சிஸ்ட் கட்சியினிடையே மாநில குழு இதற்கெதிரான தீர்மானத்தையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலேயே இதற்கெதிரான இந்த சொத்து வரி உயர்வு கூடாது என்பதற்கான வலுவான ஆர்ப்பாட்டங்களையும் தமிழகம் பூராவும் நடத்தியது. ஒவ்வொரு ஆண்டும் மாநகராட்சியில் தீர்மானம் போடும் பொழுதும் அதற்கெதிரான போராட்டங்களை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது. இங்கேயும் கூட இருபத்தி ரெண்டில் தீர்மானம் போட்ட பொழுது அதற்கெதிராக கட்சியின் சார்பாக இயக்கம் நடத்தியது மட்டுமல்ல, அந்த கூட்டம் நடந்த அன்றைய தினமே, அதாவது பன்னெண்டு நாலு இருபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன், அன்றைய தினமே நம்முடைய மாநகராட்சி மன்ற உறுப்பினர்கள் அங்கேயே இந்த சொத்து வரி உயர்வு தீர்மானத்தை ஏற்கக்கூடாது, இதை நிராகரிக்க வேண்டும் என்று அங்கேயே கடிதம் கொடுத்தார்கள். அந்த கடித நகல் வேணா நீங்க பார்க்கலாம். கடிதம் கொடுத்தார்கள். பிறகு மாமன்றம் அது ஏற்காமல் தீர்மானத்தில் சொத்து வரி உயர்வை அமுலாக்குவது என்று சொல்லும் பொழுது அதற்கு எதிராக அந்த தீர்மான நகல் வந்த உடனேயே நம்முடைய மாமன்ற உறுப்பினர்கள் அதை கண்டித்து, நாங்கள் ஏற்கனவே ஆட்சேபனை தெரிவித்திருக்கிறோம், இது கூடாது என்பதற்காக, அப்படி நீங்கள் இந்த இதை சர்க்குலேட் பண்றதா இருந்தால் எங்களுடைய கடிதத்தையும் சேர்த்து சர்க்குலேட் பண்ண வேண்டும் என்று மாமன்ற தலைவருக்கு கடிதம் கொடுக்கப்பட்டது. பிறகு இப்போ வந்து கட்சியின் சார்பாக வலுவான ஆர்ப்பாட்டத்தை நடத்தணும். ஆனால் என்ன கஷ்டம்னு சொன்னால், நம்முடைய மதிப்புக்குரிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த குழுவினுடைய மாமன்ற தலைவர் அன்பகம் திருப்பதி அவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சிகள் மீது இவர்கள் எதுவுமே கேட்கல. பிரச்சனை என்ன, அவங்க இதுக்கு முன்னாடி அதிமுக தான் மேயராக இருந்தார்.
அப்போ குடிநீர் வரியை உயர்த்தினாங்க, அப்ப சொத்து வரி உயர்வை உயர்த்துவதற்கான முயற்சியை எடுத்தாங்க. அதையும் அன்றும் மார்க்சிஸ்ட் கட்சி தான் கண்டித்தது. மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய வலுவான போராட்டத்தின் காரணமாகத்தான் திருப்பூர் மாநகராட்சியில அப்போ உத்தேசித்த தண்ணீர் வரியை நிறுத்தி வைக்க வேண்டிய நிலை என்பது வந்தது. ஆகவே மார்க்சிஸ்ட் கட்சியை பொறுத்தவரையிலும் யாரு வந்து மாமன்றத்தை நடத்துறாங்க, யாரு வந்து மேயராக இருக்கிறாங்க, மற்றவர்களாக இருக்கிறாங்க என்பது பார்ப்பதில்லை. மக்கள் பாதிக்கக்கூடிய பிரச்சனைகள் எது வந்தாலும் அதை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு அமைப்பு, தொடர்ந்து போராடி கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு என்பதை நம்முடைய நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டு மூன்று நாளாக பத்திரிகைகளில் பூராவும் இதுதான் பெரும் விவாதமாக திருப்பூர்ல இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னு சொன்னா அவரு இப்ப அவரு அந்த மாமன்றத்துல அண்ணா திமுக திமுக ஆட்சி மேயரா இருக்கிறதுனால வெளிநடப்பு பண்றது மற்றதெல்லாம் வேற, அவங்களே இந்த வேலையை தானே செஞ்சாங்க. ஆகவே அப்போதும் இப்போதும் மார்க்சிஸ்ட் கட்சி தான் எதிர்த்துட்டு இருக்கு. இந்த சொத்து வரி உயர்வு என்பது தமிழக அரசு சொல்லக்கூடிய வாதத்தை மார்க்சிஸ்ட் கட்சி ஏற்கல. அவங்க என்ன சொல்றாங்க, மத்திய அரசாங்கத்தினுடைய நிர்பந்தத்தால வந்தது. ஏராளமானவைகளை அவர்கள் அதுதான் சொல்லுகிறார்கள். அதில் ஒரு உண்மை இருக்கா? இருக்கு, இல்லை என்று மறுக்க முடியாது. அது மத்திய அரசோடு போராடி பெறுவதற்கான நிதியை பெறுவதற்கான பணியை மாநில அரசு செய்ய வேண்டுமே தவிர மத்திய அரசாங்கம் நிர்பந்தித்தது அதனால நாங்க வந்து இப்போ உதாரணத்துக்கு இதுக்கு என்ன சொல்றாங்க, நகர வளர்ச்சிக்காக நிதியை மாநில மத்திய மாநில அரசுகளுக்கு மத்திய அரசாங்கம் அவங்க தொகுப்பில் இருந்து நிதி கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் வரிகளை உயர்த்த வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இதே தான் மின்சாரத்தில் சொல்றாங்க. மின்சாரத்தில் என்ன சொல்றாங்க, ஸ்மார்ட் மீட்டர்ஸ் பொருத்தினால்தான் அதற்கான தொகுப்பு நிதியை மத்திய அரசு கொடுக்கும், ஆகவே ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துவது தவிர்க்க முடியாது என்று தமிழக அரசு சொல்லுங்க. இப்படி ஒன்னொன்னுக்கும் கல்விக்கு மற்றவர்களுக்கு எல்லாவற்றுக்கும் மத்திய அரசே காரணம் சொல்லுவது அதுல ஒரு உண்மை இருக்கு. மத்திய அரசாங்கம் எல்லா மாநில அரசுகளையும் இதை நோக்கி நிர்பந்திக்கிறது என்பது உண்மை. ஆனால் மாநில அரசு இதை சொல்லி மக்கள் மீது வரியை திணிப்பதற்கு மாறாக மத்திய அரசோடு வாதாடி போராடி நிதியை பெற வேண்டுமே தவிர அதை விட்டுவிட்டு அரசு சொல்லியாச்சு ஆகவே நான் வந்து அமலாக்கப் போகிறேன் என்று சொல்லுவது இப்போதும் ஏற்க முடியாது. இப்போதும் கூட மார்க்சிஸ்ட் கட்சி கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னால் இந்த சொத்து வரி உயர்வை, என்ன கொடுமை, ஆண்டுக்கு ஆறு சதமானம் அதுவாக உயரும்ங்கிறது. இப்போ அவங்க உத்தேசித்திருக்கக்கூடிய சொத்து வரி பார்த்தோம்னு சொன்னா ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல நாலாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய் சொத்து வரி கட்டின ஒருவர் இப்ப முப்பத்தேழாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் சொத்து வரியாக கட்ட வேண்டியது. இதுக்கு இதற்கு என்ன சொல்றது?
இது எந்த எந்த இது இது இல்லாம ஆண்டுக்கு ஆறு சதமானம் உயர்ந்துகிட்டே போகும் என்று சொல்லக்கூடிய நிலை இருக்கு. அதே போல ஏராளமான உதாரணங்கள் சொல்ல முடியும். ஒருத்தர் வந்து தொள்ளாயிரம் ரூபாய் பதினேழு பதினெட்டுல ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல தொள்ளாயிரம் ரூபாய் சொத்து வரி கட்டினாருன்னா இப்ப அவருக்கு இருபதினாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் சொத்து வரி என்று வருகிறது என்று சொன்னா இது எந்த இடத்துலையும் பொருத்தமானதல்ல, ஏற்க முடியாதது. இது ஏற்கனவே பாதித்திருக்கக்கூடிய மக்கள் மீது மீண்டும் சுமையை திணிக்கக்கூடிய பணியாக மாறி இருக்கு. ஆஹ் மாநகராட்சிகள் சொத்து வரி மட்டுமல்ல, புதுசு புதுசா வரிகளை கண்டுபிடிக்கிறாங்க. காலி மனை இருந்தா அதுக்கு வரி, அதே போல குப்பைக்கு வரி, தண்ணீருக்கு வரி, எல்லாமே ஆண்டுதோறும் உயரும் என்று சொன்னால் வருமானம் உயராத பொழுது வரி மட்டும் உயருவது என்பது எந்த சூழலிலையும் மக்களுடைய வாழ்வு வாழ்நிலையை உயர்த்தவே உயர்த்தாது என்பதுதான் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய நிலைப்பாடு. அந்த முறையில இந்த சொத்து வரியை மார்க்சிஸ்ட் கட்சி தொடர்ந்து எதிர்க்கிறது, தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறது. எந்த அரசாக இருந்தாலும் மார்க்சிஸ்ட் கட்சிக்கு கவலை இல்லை. மக்கள் நலன்தான் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய மார்க்சிஸ்ட் முதலில் முன்னிறுத்தி இருக்கக்கூடிய வேலை. அந்த முறையில மக்கள் நலனுக்காக எதிரில் யார் என்று பார்க்கக்கூடிய பழக்கம் கட்சிக்கு இல்லை. ஆகவே அந்த முறையில இந்த போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து எடுத்து நடத்துகிறோம். மார்க்சிஸ்டுகளை சொல்லக்கூடியவர்கள் தயவு செய்து இன்னொரு முறை சிந்தித்து பார்க்க வேண்டும். அவங்களுடைய கட்சி என்ன செஞ்சாங்க? ஆட்சியில இருக்கும்போது ஒண்ணு, இல்லாத போது ஒண்ணு பேசுவது எந்த விதத்திலையும் மக்களை பாதுகாப்பது காக்காது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நான் சொல்ல வேண்டிய விஷயம். மற்றது லோக்கல் பிரச்சனைகள் தொடர். முத்துக்கண்ணன்.